அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி. கணவன் மனைவி பற்றி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. என்னுடைய கணவருக்கு 10க்கு 10 கிடைத்திருக்கிறது, நான் ரொம்ப லக்கி, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் தந்த ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. அதற்கு சமமாகவே நிறைய பேர் அனுப்பியிருந்த ஒரு கமெண்ட், என்னுடைய கணவருக்கு என்னிடத்தில் ஆர்வம் கிடையாது, என்னிடத்தில் அதிகம் பேசுவது கிடையாது, என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசியே பல மாதங்கள் ஆகிறது, என்னிடத்தில் எந்த ஒரு லவ்வும் இல்லை அப்படின்னு. ஆண்களுக்கும் இந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதிகமாக பெண்கள் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்கிறாங்க. நிறைய மனைவிகள் இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்கிறாங்க. எப்படி கணவருக்கு நம்மிடத்தில் ஒரு அன்பை ஏற்படுத்தலாம், அந்த ஒரு அன்பை எப்படி நமது வாழ்க்கையில் நிலைநிறுத்தலாம், அதற்கு வேண்டி ஒரு மனைவி செய்ய வேண்டிய விஷயம் என்ன, அதற்கு வேண்டி ஒரு மனைவி என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியலாம். ஆனாலும் இந்த வீடியோவில் புரிந்து கொண்டு அதனை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு கணவன் மனைவியுடைய அந்த ஒரு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். சரி, நான் விஷயத்துக்கு வருகிறேன். பெண்களுக்கு பொதுவாகவே உள்ள ஒரு விஷயந்தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்படுவது. அந்த ஒரு கோபத்தை அவங்க சுதந்திரமாக கணவரிடத்தில் தீர்த்து விடுவாங்க. அந்த ஒரு கோபம் அவங்களுடைய பிள்ளைகள் மேலுள்ள கோபமாக இருக்கலாம், அல்லது மாமியார் மேலுள்ள கோபமாக இருக்கலாம், அல்லது மாமனார் மேலுள்ள கோபமாக இருக்கலாம், அல்லது கணவரின் தங்கச்சி அவர்களுடைய மேலுள்ள கோபமாக இருக்கலாம். இது எல்லாவற்றையும் சேர்த்து கணவரிடம் காண்பித்து விடுவாங்க. அது ரொம்ப ஒரு மோசமான நமது வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அதனால் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கோபம் வரும்போது சிரிக்க முயற்சி எடுங்கள். அதனுடைய ஒரு மாற்றத்தையும் அதனுடைய ஒரு சந்தோஷத்தையும் உங்களுக்கே புரிய முடியும். அதை இன்னொரு விதத்தில் கூறினால், வீட்டில் ஒரு நிம்மதி எனக்கு கிடைப்பதில்லை அப்படின்னு கணவர் கூறுவதுண்டு. எப்போதும் காதுகளுக்கு நிம்மதி தராத மனைவி, எப்பொழுதும் என்னுடைய மனைவி நை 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 நைன் என்று என்னை அதிகமாக தொந்தரவு செய்கிறாள் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன், அதனால் என்னுடைய மனைவியை நான் தவிர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவர் நிறைய பேர் உண்டு. அதனால் நான் அவளை இப்போ மைண்ட் பண்ணுவதே கிடையாது, அதனால் நான் அவளிடத்தில் பேச விருப்பப்படுவதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கணவர் நிறைய இடத்துல இருக்கிறாங்க. இப்படி வராமல் இருக்க கணவர் ஏதாவது செய்து கொண்டிருந்தால் அதை செய்வதற்கு அப்படியே நீங்கள் விட்டு விடுங்க, தொந்தரவு செய்யாதீங்க. ரொம்ப ஃப்ரீயாக சிரித்து கொண்டே எந்த கோபமும் இல்லாமல் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணும்போது அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு உணர முடியும்.
இரண்டாவது விஷயம், அதிக மனைவிகள் கவுன்சிலிங்கில் கூறக்கூடிய ஒரு விஷயம், என் கணவருக்கு என்னிடத்தில் ஆர்வமே கிடையாது, என்னை பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் நாங்கள் சேர்ந்து வெளியில் சென்றால் எல்லா பெண்களின் அழகை அவங்க பார்த்து கொண்டிருப்பாங்க. அந்த அவர்களுடைய ட்ரெஸ் கலரை பற்றி, அவர்களுடைய ஷேப்பை பற்றி கூறுவதுண்டு. இப்படி வருத்தத்தோடு சொல்லக்கூடிய மனைவிகள் உண்டு. என்னுடைய விஷயத்தை மட்டும் பார்ப்பது கிடையாது, என்னுடைய விஷயத்தில் மட்டும் ஒரு கவனம் கிடையாது அப்படின்னு ஒரு பிரச்சனை உங்களுக்கும் இருந்தால் நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய சைடில் நீங்களே உருவாக்கிய சில பிரச்சனைகள் இருக்கிறது. பிறந்த போதே உங்களுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய அந்த அழகு இல்லை பிரச்சனை, நீங்களே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சில விஷயம்தான். அதில் முக்கியமானது சுத்தம். சுத்தம் என்பது வீட்டில் கிடையாது. அழகு வேண்டாம், எனக்கு பழைய ட்ரெஸ் போதும், நான் வீட்டில் தானே இருக்கிறேன், அதனால் எனக்கு இந்த மோசமான உள்ளதிலேயே இந்த பழைய நைட்டி எனக்கு போதும் அப்படின்னு கிழிந்த இல்லை பழைய அல்ல ஃபேடான அந்த ஒரு சாயமெல்லாம் போன ட்ரெஸ்ஸு அப்படின்னு சில ட்ரெஸ் அப்படிப்பட்ட ட்ரெஸ் போதும்னு நிறைய பெண்கள் சிந்திப்பாங்க. அப்படின்னு உள்ளதிலேயே மோசமான பழைய ட்ரெஸ்ஸை எடுத்து போடுவாங்க. உண்மையாகவே கணவர் வீட்டில் இருக்கும்போது தான் நல்ல ட்ரெஸ்ஸு நமக்கு முக்கியம். அப்போ உங்களுடைய கணவர் வீட்டில் இருக்கும்போது இருப்பதிலே நல்ல ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்க. உங்களுடைய அருகில் கணவர் செல்லும் போது ஒரு பவுட்ரு அல்ல ஒரு ஸ்ப்ரே, ஒரு பர்ஃப்யூம் அல்லது ஒரு அத்தர், அப்படி ஒரு அட்ராக்ஷன் அவர்களுக்கு தோன்றக்கூடிய விதத்தில் நீங்கள் இருங்க. இனி வெளியில் செல்லும்போது அடுத்த ஒரு நபருடைய ட்ரெஸ்ஸை பார்த்து அந்த சிவப்பு ட்ரெஸ் நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுடைய கணவர் கூறியிருந்தால், ரெட் கலர் சிவப்பு என்பது உங்களுடைய கணவருக்கு பிடித்திருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை போல் உள்ள ட்ரெஸ்ஸை வாங்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய கணவருக்கு எது பிடித்திருக்கிறதோ என்று மனைவி புரிந்து கொண்டு அந்த வகையில் உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதிகமான பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம், எவ்வளவு பழைய ஒரு ட்ரெஸ் ஆனாலும் அதை பத்திரப்படுத்தி அப்படியே வைத்திருப்பாங்க. பத்திரமாக வைத்து அதை மறுபடி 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 வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. பழைய ட்ரெஸ்ஸையெல்லாம் யாருக்காவது வீட்டில் வருகின்றவர்களுக்கு, உதவி தேடி வருகின்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். நல்ல நல்ல ட்ரெஸ்ஸை கணவர் இருக்கக்கூடிய நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போலவே நாம் பெண்கள் கிச்சனில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த ட்ரெஸ்ஸில் வந்து சில ஸ்மெல்கள் வந்திருக்கலாம். கிச்சனில் உள்ள பொடி, மசாலா பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸையே போட்டு அதையே நைட்டு வர அது அப்படியே இருப்பதை விட்டுவிட்டு உடனே மாற்றி விடுங்கள். நல்ல ட்ரெஸ்ஸை அணிந்து கொள்ளுங்கள். அதுவும் பழைய மோசமான ட்ரெஸ்ஸிற்கு பதிலாக அட்ராக்ஷன் ஆகக்கூடிய நல்ல ட்ரெஸ்ஸை நீங்கள் அணிய உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள்.
அதாவது நிறைய மனைவிகள் வந்து கமாண்ட் அனுப்பியிருக்காங்க, என்னுடைய கணவர் வேறு தொடர்பில் இருக்காங்க, என்னிடத்தில் ஆர்வம் கிடையாது அப்படின்னு. நீங்கள் வீட்டில் ஸ்மெல்லோடி அந்த வீட்டில் தானே இருக்கிறேன், எனக்கு தான் 5 வருஷம் ஆயிடுச்சே கல்யாணம் ஆகி, 6 வருஷம் ஆயிடுச்சே, இன்னி எதற்கு அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டு பழைய இருப்பதிலேயே பழைய மோசமான ரெண்டு சைடும் அப்படி தொள தொளான்னு இருக்கக்கூடிய அந்த மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸை எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது நல்ல நீட்டாக அடுத்த பெண்கள் ட்ரெஸ் பண்ணி இருக்கிறத பார்க்கும்போது இவர்களுக்கு அந்த பக்கத்தில் ஒரு அட்ராக்ஷன் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதையும் கவனித்து கொள்ளுங்கள். அதே போலவே அடுத்த ஒரு விஷயம், ஆண்களுக்கு ஹார்மோன்ஸ் வழியாக சைக்காலஜி வழியாக இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பெண்களை விட நாங்கள் பெரியவர்கள், அதாவது பெண்களை விட ஆண்கள் எல்லா விதத்திலும் எல்லாம் தெரிந்தவர்கள் என்றும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்றும் நாங்கள் பெரியவர்கள் என்றும் ஒரு சிந்தனை உண்டு. அது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லா விதத்திலும் விவேகத்திலும் அறிவிலும் சிந்தனையிலும் புத்தியிலும் திறனிலும் எல்லாவற்றிலும் நான் அவளை விட பெரிய சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிந்தனையை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தை ஹர்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்களுடைய நடத்தை இருக்கக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய செயல், உங்களுடைய பேச்சு இன்சல்ட்டாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கணவன் அதிக நேரம் டிவி முன்னாடி இருக்கிறாங்க, அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிலர் சொல்லக்கூடியது என்னுடைய கணவர் கேம் விளையாடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு. மனைவி அந்த இடத்தில் திடீரென்று போய், என்ன உங்களுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து கிச்சனில் ஹெல்ப் பண்ணக்கூடாதா, கிச்சனை எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி தரலாமே, இல்லை ஃப்ரிட்ஜை கொஞ்சம் துடைக்கக்கூடாதா, இல்லை வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் இருக்குது அதை கொஞ்சம் காய போடக்கூடாதா, அல்லது வெளியில் நான் துணி காய போட்டிருக்கேன் அதை எடுக்கக்கூடாதா, இல்லைனாலும் எனக்கு தெரியும் உங்களால் என்ன செய்ய முடியும், எதுவுமே செய்ய மாட்டீங்க, இப்படியே இருப்பீங்க அப்படின்னு அவர்களிடத்தில் கூறும்போது அது அவர்களுடைய தன்மானத்தை காயப்படுத்துவதற்கு சமமாக இருக்கிறது. அவங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் காயப்படுத்துகிறீங்க. அதனால் உண்மையாகவே இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை செய்து நமது வாழ்க்கையை நாம் அழகாக்க முடியாது. அந்த முறையில் பேசி எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்கள் கணவருடைய ஹெல்ப், உதவி உங்களுக்கு வேண்டும், அவர்கள் செய்து தர வேண்டும் அப்படின்னு நினைத்து நீங்கள் பேசியிருந்தால் கூட அவர்களுடைய உதவியும் உங்களுக்கு அந்த விஷயத்தில் கிடைக்காமலே போய்விடும். அதற்கு கூடவே சொல்ல வேண்டிய மற்றொரு விஷயம், கம்பேர் பண்ணி பேசுகிறது. அந்த வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் இஎம்ஐயில் வாஷிங் மிஷின் எடுத்து கொடுத்துருக்காங்க, இஎம்ஐயில் ஏசி எடுத்து கொடுத்துருக்காங்க, மனைவிக்கு செயின் எடுத்து கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா அவங்க எவ்வளவு சுறுசுறுப்பாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க, ஃப்ரிட்ஜெல்லாம் அவங்க துடைத்து கொடுக்குறாங்க, எவ்வளவு சாமர்த்தியமாக அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு என்ன தான் முடியும், எப்போவுமே இப்படியே இருங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன தான் செய்ய முடியும், உங்களை கல்யாணம் செஞ்சு என்னோட லைஃப்பும் அப்படின்னு இந்த வகையில் நீங்கள் கம்பேர் பண்ணி பேசும்போது அதை திருப்பி உங்களிடம் கேட்டால், உன்னை விட எவ்வளவு அழகு உன் தங்கை, அவளை நான் கல்யாணம் செஞ்சால் போதுமானது அப்படின்னு உங்களிடத்தில் ஒரு வார்த்தை கேட்டால் அப்போதுதான் அந்த பெயினும் அந்த ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு புரியும்.
அதனால் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், அது எதுவாகவே இருந்தாலும் சரி, உங்களை விட அந்த வீட்டில் உள்ள அந்த நபர் நல்ல சாமர்த்தியமாக இருக்கிறார், உங்களுடைய அண்ணன் சாமர்த்தியமாக இருக்கிறாங்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அதை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு எந்த ஒரு சூழ்நிலையும் என்னதான் வந்தாலும் கம்பேர் பண்ணி இன்சல்ட் பண்ணி பேசாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் அந்த தப்பை நீங்கள் செய்து விடாதீங்க. இனி நிறைய பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், என்னுடைய கணவர் என்னிடத்தில் பேசுவது கூட கிடையாது அப்படின்னு, பேசியே நாளாகிறது என்று. அவர்களை பேச வைக்க ஒரு வழி என்னவென்றால், அவர்களுக்கு பிடித்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டும். பல நேரங்களில் நாம் அவர்களிடத்திலிருந்து வெறுப்பை சம்பாதிப்பது எப்படின்னா, அவர்களிடத்தில் உடனே எனக்கு நீங்கள் அதை வாங்கி தருவீங்களா, எனக்கு இதை வாங்கி தருவீங்களா, ஃப்ரிட்ஜு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, ஒரு புது ஃப்ரிட்ஜு நீங்கள் வாங்கி தருவீங்களா அப்படின்னு மனைவியின் தேவையை அவங்க ஆரம்பித்து விடுவாங்க. அதை விட்டுவிட்டு கணவருக்கு மொபைலில் ஒரு க்ரஷ் இருந்தால், அல்லது சோஷியல் மீடியாவில் ஒரு க்ரஷ் இருந்தால், அல்லது வேறு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அவர்களுக்கு பிடித்திருந்தால், அல்லது அவர்களுக்கு வேலையை பற்றி ஒரு பிடித்தம் இருக்குதுன்னா, அல்லது அவர்களுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பிடித்தம் இருந்தால், அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுடைய பேச்சை.
அதே போல் பெண்கள் எப்பொழுதுமே ஃபுல் டைம் கிச்சனில் வேலையில் மூழ்கி இருப்பாங்க. அப்படி மூழ்கி இருப்பதற்கு பதிலாக கணவருடைய அருகில் சிறிது நேரம் உட்காருங்கள். கணவருக்கு பிடித்த விஷயத்தை நீங்கள் முதலில் கேளுங்கள். அதற்கு பின் உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு பிடித்த விஷயங்களை அவர்களிடத்தில் நீங்கள் பேசுங்கள். அந்த இடத்துல நல்ல ஒரு கம்யூனிகேஷன் உருவாகும். நல்ல முறையில் பேச்சுகள் கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய வீடுகளில் நீங்கள் பார்த்தா டிவோர்ஸ் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள் எதுவுமே வராது. இரண்டு பேரும் இரண்டு பக்கத்தில் ஒவ்வொரு சைடில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் தான் எப்போ வேண்டுமானாலும் டிவோர்ஸுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இனி நீங்கள் பேசும்போது மனைவி கவனிக்க வேண்டிய விஷயம், குத்தி குத்தி உள்ள கேள்விகள். அதுலேயும் நியூலி மேரிட் கப்புள்ஸ், அதாவது ரீசெண்டாக கல்யாணம் ஆனவங்க பழைய லைஃப் ஹிஸ்ட்ரியை கேட்பாங்க. காலேஜில் படிக்கும்போது ஏதாவது லவ் இருந்தால் உனக்கு அப்படின்னு. சில கணவர் உண்மையை கூறுமோ அப்படின்னு ஃப்ராங்காக பேசுவோம், ஓப்பனாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி லவ் இருந்துன்னு சொல்லுவாங்க. கணவர் மனைவிடம் கேட்பாங்க, உனக்கு ஏதாவது இருந்ததான்னு. அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சில விஷயங்கள் இந்த உலகில் யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. அதனால் புதிதாக கல்யாணம் ஆனவங்க கப்பிள்ஸ் பழைய ஹிஸ்ட்ரியை பேசாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஒருவேளை அப்படி சொன்னால் என்ன தப்பு, ஒருவருக்கொருவர் புரிந்து வாழலாமே அப்படின்னு நீங்கள் நினைத்தா, எவ்வளவுதான் புரிந்தாலும் அது உள் மனதில் நீங்கள் கூறிய சில விஷயங்கள் அப்படியே இருக்கும். அது எப்போது வேண்டுமானாலும் ஒரு வெடியை போல வெடிக்கும், ஒரு செடியை போல முளைக்கும். பழைய விஷயங்களை இரண்டு பேரும் கேட்காதீங்க, இரண்டு பேரும் அதை பற்றி பேசாதீங்க. அதுதான் உங்கள் லைஃபுக்கு நல்லது. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் சில குடும்பங்களில் நடக்கிறது, நடந்து அது டிவோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கிறது. அதனால தான் நான் இதை உங்கள்கிட்ட எடுத்து சொன்னேன். இப்போ அடுத்தது, எப்பொழுதுமே இரண்டு பேரும் நம்பிக்கையை நிலைநிறுத்துங்கள். அதாவது ஒரு சந்தேகத்துடைய வித்து அங்கே வந்துவிடக்கூடாது. அதிலும் முக்கியமான மனைவிகள் அந்த ஒரு வித்தை நீங்கள் போற்றக்கூடாது. அதாவது கணவர் பார்க்கக்கூடிய நேரத்துல எல்லாம் மொபைலில் எப்பொழுதும் ஏதாவது மெசேஜ் பண்ணிக்கொண்டே இருப்பது, திடீரென்று ஒரு மெசேஜ் வந்த உடனே அதை எடுத்துட்டு ரூமுக்கு செல்வது அல்லது கிச்சனில் போய் பேசுவது. அப்போ மனைவி என்னிடத்தில் எதையோ மறைக்கிறாள் அப்படின்னு ஒரு விதையை நீங்கள் அங்கே போட்டு விடக்கூடாது. நம்பிக்கை என்பது இருவருக்கிடையில் அதிகமாகும் போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப், அந்த பந்தம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஒரு ரகசியம் இருக்கிறது அப்படின்னு இரண்டு பேருடைய மனதிலும் வரக்கூடாது. இப்போ பெண்கள் இந்த இடத்துல நினைக்காதீங்க, அப்போ கணவருக்கு மட்டும் ரகசியம் வைக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கணவருக்கும் எந்த ரகசியம் வைக்கக்கூடாது தான். இங்கே நான் இப்போ பெண்களை பற்றி மட்டும் பேசுகிறேன். இனி அன்பு என்பது உள்ளிருந்து வர வேண்டியது, நாம் நடந்து கொள்ளும் முறையில் அது இருக்கிறது. பெரும்பாலும் ஆண்களுக்கு கொஞ்சம் சுமைகள் இருக்கும். அன்றாட வேலைக்கு போகிறவங்க அடுத்த நாளை பற்றி சிந்திப்பாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இந்த டேட் ஆனால் வாடகை கொடுக்க வேண்டுமே அப்படின்னு சிந்திப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் பே பண்ண வேண்டிய டைம் வந்த உடனே மனைவி சொல்லும்போது அது ஆண்களுக்கு கொஞ்சம் சுமையாக இருக்கும், ஃபீஸ் கட்ட வேண்டுமே அப்படின்னு உள்ள விஷயத்தை சிந்திப்பாங்க. பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க பிஸ்னஸில் உள்ள அப் அண்ட் டவுன், அதில் கொஞ்சம் உயர்வும் இருக்கும் தாழ்வு இருக்கும், அதை பற்றி அவங்களுக்கு ஒரு டென்ஷனும் ஒரு பயமும் இருக்கும். இனி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கே ஒழுங்கான சேலரி போடலை, அங்கே அவங்களுடைய அந்த ஒரு அக்காமடேஷன், அவங்களுடைய சாப்பாடு, அதை பற்றி அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதே போலவே கணவர் லோன் எடுத்திருந்தா ஐயோ லோன் டேட் வருதே அப்படி அந்த சுமைகள் இருக்கும். இப்படி பல கவலைகளும் பல சுமைகளும் பல பயமும் அவங்களுடைய மனதில் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்களும், கணவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், மனைவியும் போய் நின்றுட்டு என்ன பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு தெரியாதா, இல்லை வாடகை ரெண்ட் கொடுக்க வேண்டிய டைம் ஆயாச்சு, வீட்டில் வாடகை கொடுக்க வேண்டாமா, லோன் கட்ட வேண்டாமா, என்ன எனக்கு அந்த சாரி வேணும் அது எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா, மேரேஜ் வருது அப்படி இப்படின்னு அவங்கள ரொம்ப போட்டு அப்படி பிழிஞ்சு நீங்கள் எடுக்கக்கூடாது. அந்த நேரத்தில் ஒரு மனைவியாக உங்களுடைய கணவருக்கு அதிக நம்பிக்கை கொடுத்து கேர் கொடுத்து, எந்த சூழ்நிலை ஆனாலும் பரவாயில்ல, எந்த சூழ்நிலை ஆனாலும் நான் உங்கள் கூட இருக்கிறேன், எதையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு பாசத்தோடு நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அந்த சப்போர்ட் உங்களுடைய கணவருக்கு வேறு யாரிடமிருந்தும் கிடைக்காது. ஒரு மனைவிடத்திலிருந்து மட்டும்தான் அந்த ஒரு ஆறுதலான வார்த்தை, அந்த ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இருவருக்கும் இடையில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அதிகரிக்க இந்த ஒரு பேச்சுவார்த்தை போதுமானது. அதே போலவே வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்க வீட்டை மட்டும் சுத்தம் செய்து க்ளீன் பண்ணி வீட்டை கவனித்து இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீடு எப்போவுமே நீட்டாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இருக்கும். அங்கே சிலந்தி வலை எதுவும் இருக்காது, வீடை எப்பவும் துடைத்து வைத்திருப்பாங்க. வீடெல்லாம் அப்படி நல்லா அப்படி ஒரு டைல்ஸாக இருந்தாலும் கிரானைட்டாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் ஆண்களை பொறுத்தவரை எதையுமே கவனிக்காமல் அவங்க பெட்ரூமில் போகிறாங்க, பெட்ஷீட்டை சுருட்டி போட்டுட்டு போகிறாங்க, ட்ரெஸ்ஸை எடுக்கிறாங்க, அதை அப்படி உடனே அங்கேயும் இங்கேயுமா போட்டுட்டு போகிறாங்க. இல்லை அவங்க ஒரு அழுக்கு காலோட வரும்போது ஃப்ளோரில் கொஞ்சம் அழுக்காகுது. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வரும்போது உடனே மனைவி அங்கே போய், நான் இப்போ தானே தொடச்சேன், எங்கே பார்த்து நடக்கிறீங்க, ஒழுங்காக உங்களுக்கு காலை கழுவிட்டு வர தெரியாதா, பார்த்தீங்களா இப்போ ஃப்ளோரெல்லாம் அழுக்காயிற்று, நான் தானே இவ்வளோ நேரம் தொடச்சேன் அப்படின்னு நீங்கள் குற்றங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இரிட்டேஷன் வந்துவிடும். உடனே உங்களுடைய கணவருடைய மனதில் அந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை விட இங்கிருந்து போயிடலாம், வெளியே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரோட்டில் கூட ஃப்ரீயாக இருக்கலாம், யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. உடனே அந்த சிந்தனை அவர்களுடைய மனதில் வந்துவிடும். அதனால் ஒரு மனைவியாக பாசமாக அவர்களிடத்தில் அதை சொல்லி புரிய வைக்க முடியும்னா அதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். இல்லைன்னா பேசாமல் இருங்க. கொஞ்சம் அழுக்கானாலும் உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை பெருசா அல்ல ஃப்ளோரில் இருக்க அழுக்கு பெருசா, கொஞ்சம் அழுக்கானாலும் அதை விட்டு விடுங்கள். அடுத்தது ஒரு மனைவியாக கவனிக்க வேண்டியது, எப்போதுமே நான் முதல்ல சொன்னது போல ஒரு அட்ராக்ஷன் மெயின்டைன் செய்யுங்கள். எப்போதுமே வயதானதை போல், ஏதோ ஸ்ட்ரென்த் இல்லாதது போல், ஏதோ எப்போதுமே என் உடம்புல ஏதோ நோய் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதை போல் உள்ள ஒரு தோற்றம், ஒரு பாவனை, ஒரு நடை உடை, அதை உங்களுடைய கணவரிடத்தில் காண்பித்து விடாதீங்க. முடிகிற அளவுக்கு நல்ல ஷேப்பை மெயின்டைன் பண்ணுங்க, ஒரு பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்க. ஏனென்றால் நிறைய இடத்தில் சொல்லக்கூடியது என்னை பார்ப்பது கிடையாது, ரோட்டில் போனால் எல்லாரையும் பார்க்குறாங்க. நல்ல ஷேப்பை பார்க்கும்போது நிறைய ஆண்களுடைய பார்வை வேறு சைடில் திரும்புகிறது. அப்போ பார்வை அடுத்த இடத்தில் செல்லாமல் இருக்க நாம் நமது பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வைப்போம். கடைசியாக ஒரு விஷயம், ஆண்கள் எப்போதுமே கணவர் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் அங்கீகாரம். நாம் பெண்கள் ஆசைப்படுவது கேர், கணவரிடத்திலிருந்து ஒரு கேர் கிடைக்க வேண்டும், மனைவியிடத்திலிருந்து அங்கீகாரம் கிடைக்க வேண்டும்னு ஆண்கள் ஆசைப்படுகிறாங்க. அப்போ நாம் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீங்கள் ஒரு சூப்பர் மேன், என்னுடைய லைஃப்பில் நீங்கள் எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட், உங்களுடைய மனதில் வேதனைகள் இருந்தாலும் சரி எப்பொழுதுமே அவர்களை திட்டி திட்டி இருக்காமல் நீங்கள் கிடைச்சது என்னுடைய லைஃப்பில் உள்ள ஒரு கிஃப்ட், உங்களை மேரேஜ் பண்ணது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச ஒரு சக்ஸஸ், ஒரு வெற்றி, உங்களுக்கு இந்த விஷயம்லாம் செய்ய முடியுது, நிறைய பேருக்கு அது செய்ய முடியவில்லை, நிறைய பேருக்கு செய்ய முடியாத பல விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க. உங்களுடைய ஒரு பார்வை, உங்கள் பர்சனாலிட்டி, உங்கள் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய பார்வை எனக்கு போதும். இந்த மாதிரிப்பட்ட பாசிட்டிவ் விஷயங்களை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்கள் சேர்ந்திருந்து பல நேரங்களில் பேசும்போது, ஏ உன்னுடைய கணவர் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய கணவரை பற்றி பெருசாக சொல்ல ஒன்றும் இல்லை, ஒரு பொறுப்பே கிடையாது, ஏதோ வாழ்க்கை போகுது, என் லைஃபே போச்சு, கல்யாணம் பண்ணி என்னத்தை பார்த்தேன், இந்த மாதிரி குற்றங்கள் சொல்லக்கூடிய இடத்தில் உலகில் குறை இல்லாதவர்களாக யாருமே கிடையாது. உங்களிடத்தில் கேட்கக்கூடிய அந்த ஒரு பெண்ணுடைய கணவருக்கு இதை விடையும் அதிக குறை இருக்கும், ஆனால் அவங்க அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால் எந்த இடத்திலும் அவர்களுடைய பாசிட்டிவை மட்டும் பற்றி பேசுங்க.
நீங்கள் அவங்கள விட்டு விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படியானால் அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், உங்களுடைய பந்தம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்கும்போது என்னிடத்தில் பேசுவதில்லை, என்னை பார்ப்பதில்லை, என்னிடத்தில் ஒரு ரொமான்ஸ் இல்லை, என்னிடத்தில் ஒரு அன்பில்லை என்கிற ஒரு கம்ப்ளைண்ட் உங்களிடத்தில் இருக்காது. நான் சொல்கிற இந்த 10 விஷயங்களையும் உங்களுடைய லைஃப்பில் கவனித்து கொள்ளுங்க. நான் சொன்ன பாயிண்ட்ஸை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட் அனுப்புங்க. ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் காரணம் என்ன, அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருடைய அந்த திருமண பந்தமும் என்றும் நிலைத்து சந்தோஷமாக மரணம் வரை சேர்ந்து வாழ்ந்து நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் கணவன் மனைவியாக நாம் அங்கேயும் சேர்ந்து வாழ இறைவன், வல்லமை மிகுந்த இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.